Tube Tamil வணக்கம். யாழ் நகர மத்தியிலே அமைந்திருக்கும் எமது புதிய கலையகத்தில் இருந்து இந்த செய்தி வெளியாகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இயல்பு தொடர்பாகவும் அவருடைய அணுகுண்டு மிரட்டல் தொடர்பாகவும் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய சிஐஏனுடைய தலைவர் வில்லியம் பேர்ன்ஸ், பிரிட்டனினுடைய எம் ஐ ஆறு உளவு பிரிவினுடைய தலைவர் ரிச்சர்ட் மோர் ஆகிய இருவரும் ரஷ்ய அதிபரினுடைய அணுகுண்டு மிரட்டல் என்பது உலகை பயமுறுத்தும் ஒரு வெற்றி செயல் மட்டுமே அல்லாமல் உண்மை அல்ல என்று கூறுகின்றார்கள். குரைக்கும் நாய் கடிக்காது என்பது போல பட்டாக்கத்தி பைரவனுடைய கத்தியை தீட்டும் சத்தம் கேட்டவுடன் யாராவது கோழைகள் ஓடி ஒளிந்து விடுகின்றார்களா என்பதை பார்ப்பது போல அவரும் அவருடைய சகாக்களினுடைய அணுகுண்டு போர் ஒன்று வெடிக்கும் என்கின்ற மிரட்டலின் வடிவம் இருப்பதாக த பைனான்சியல் டைம்ஸுக்கு பேட்டியளிக்கின்ற இருவரும் லண்டன் திருவிழா என்ற நிகழ்வில் கூறியிருக்கின்றார்கள். இந்த இருவரும் ஒன்றாக இருந்தது இதுவே முதல் தடவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகத்தின் நிகழ்ச்சி திட்டம் இன்று மிக ஆபத்தான ஓர் இடத்தில் இருக்கின்றது. உக்ரைனை மட்டும் தோற்க விடுவோமாக இருந்தால் உலக நிகழ்ச்சி திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்று புறப்பட்டிருக்கும் கூட்டத்தினருக்கு வெற்றியை வழங்கியதாகவும் உலகத்தை அமைதியற்ற உலகமாக மாற்றுகின்ற வேலையையும் நாம் செய்து விடுவோம். எனவே உக்ரைனுக்கு அப்பால் இவர்கள் நகர முடியாமல் உக்ரைனின் மூலமாக இந்த போரை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என்றும் இருவரும் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பு பாதையில் எல்லா நாடுகளும் அயல் நாடுகளை ஆக்கிரமிப்பது போன்ற அரத பழைய ஒரு காலத்தை நோக்கி உலக நாடுகள் எல்லாம் செல்லுமாக இருந்தால் உலகம் முழுவதும் அமைதி குலைந்த குளவிக்கூடு கலைந்த ஓர் உலகமாக மாறிவிடும். ரஷ்யா இப்போதிருக்கும் சிஸ்டத்தை உடைக்க வேண்டும் என்று கூறுகின்றது. இப்போதிருக்கும் சிஸ்டத்தை உடைக்கலாம், சரி, அதற்கு மாற்றீடாக ஒரு புதிய திட்டம் ரஷ்யாவிடம் இருக்கின்றதா என்றால் அதுதான் இல்லை. அந்த மாற்றீடான திட்டம் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் லாபமாக இருந்தால் அது உலகத்திற்கு லாபமாகிவிடுமா என்பது இவர்களுடைய கேள்வியாகும். உலக மக்கள் அனைவருக்கும் லாபமான உண்மையான மாற்று திட்டம் எதுவும் இவர்களிடம் கிடையாது. இதுதான் உலகத்தின் ஒழுங்கமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற இவர்களுடைய நோக்கமாகும். ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் அவர் நல்லவரே இல்லை என்று அடித்து கூறுகின்றார்கள். ஏனென்றால் அவர் எப்பொழுதுமே அணுகுண்டு மிரட்டலை தொடர்ந்து இடைக்கிடை விட்டபடியே இருக்கின்றார். அவருடைய உள்ளம் நல்ல உள்ளமாக இருந்தால் உலக மக்களை பயமுறுத்த செய்கின்ற இத்தகைய வேலைகளை அவர் ஒரு காலமும் செய்திருக்க மாட்டார் என்பதும் இந்த இரு உளவு பிரிவு தலைவர்களுடைய கருத்தாகும். கத்தியை தீட்டும் சத்தத்தை கேட்டு ஓடி போக முடியாது, நிலவுக்கு அஞ்சி நாம் பரதேசம் போய்விட முடியாது. ரஷ்ய படைகள் உக்ரைன் போரில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கார்சன் நகரத்தை இழந்த பொழுதும் வடபுல உக்ரைனில் தோல்வியடைந்த பொழுதும் அவர்கள் தற்பாதுகாப்பிற்கான சிறிய ரக அணுகுண்டுகளை வீசியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு வீசாமலே பெருந்தொகையான நிலப்பரப்பை விட்டு வெளியேறி சென்றார்கள். இது அணுகுண்டு போரை யதார்த்தமாக்கும் நிலையில் அவர்கள் இல்லை என்பதற்கான அடையாளம் அந்த சந்தர்ப்பத்தை ரஷ்யா தவறவிட்டு விட்டது. மேலும் உக்ரைன் ரஷ்ய போர் அப்படியொன்றும் உலக யுத்தம் அல்ல. அணுகுண்டை வீசி முடிப்பதற்கு அன்றைய உலக யுத்தம் ஜப்பானின் மீது அணுகுண்டை வீச வேண்டிய தேவை இருந்தது. உலக யுத்தத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக என்ற கருத்தை முன்னர் பிரிட்டன் கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தலைவர் சர்ஜாய் நர்ஸ்கின் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் துருக்கியில் வைத்து சந்தித்த பொழுது அணுகுண்டு மிரட்டலை அப்பொழுதும் அவர் விடுத்து தான் இருந்தார். ஆனால் சமீபத்தில் நடைபெற்ற உக்ரைனுடைய ரஷ்யாவிற்கு உள்ளே இருந்த கார்சன் நகரத்தை நோக்கிய ஊடுருவலை ரஷ்ய ராணுவத்தினால் தடுத்து நிறுத்த முடியாமல் போய்விட்டது. ரஷ்ய ராணுவம் மிகவும் கடினமான ஓர் நிலையில் இருப்பதற்கான அடையாளமாக இது இருக்கின்றது. ரஷ்யாவின் இயலாமை இப்படி இருந்தாலும் இந்த போர் வெற்றி தோல்வியற்று தொடர்ந்து நீண்டு செல்லுமாக இருந்தால் உக்ரைனுடைய வளங்கள் வற்றிவிடும். அதன் பின்னர் மேற்கு நாடுகளும் உதவாமல் விட்டால் உக்ரைனினால் இந்த போரை கொண்டு நடத்தவும் முடியாது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். சென்ற ஆண்டு ரஷ்ய அதிபரனுடைய ஆதரவாளராக இருந்து பின்னர் மனம் மாறி மொஸ்கோவை நோக்கி படை நடத்திய ஜவாஜ்னி பிரிகோசின் எதற்காக உக்ரைனுக்கு எதிரான போரை கைவிட்டு மொஸ்கோ நோக்கி படையெடுப்பை மேற்கொண்டார் என்றால், உக்ரைனை தாக்கி அழிப்பதை விட மொஸ்கோவை கைப்பற்றுவது இலகு என்பதனால் தான் அவர் மொஸ்கோவை நோக்கி நகர்ந்திருக்கின்றார். இதுதான் ரஷ்ய அதிபரனுடைய ஆணவமும் விடாப்பிடிவாதமும் தோல்வியை ஒப்புக்கொள்ளாத தன்மையும் பின்னடைவும் அவரை வீழ்த்த வேண்டும் என்ற படை நகர்வுமாக இருக்கின்றது. இந்த போர் இப்படியே தொடர்ந்தால் இயலாமை காரணமாக ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு ஐரோப்பாவில் பல நாச வேலைகளை செய்து தங்களுடைய பின்னடைவுகளில் இருந்து தம்மை தாமே திருப்திப்படுத்திக் கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்பதும், ரஷ்ய அதிபரனுடைய அணுகுண்டு வீச்சு என்பது மிகப்பெரிய பொய் நாடகம் என்றும் இவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை அமெரிக்கா சந்திர மண்டலத்திற்கு சென்றது என்று முன்னரே அறுபத்தி ஏழாம் ஆண்டு கூறியிருந்தது. சந்திர மண்டலத்திற்கு ஒவ்வொரு சாதாரண மனிதனும் தானாக சென்றால் மட்டும்தான் உண்மையாக அமெரிக்கா சந்திர மண்டலத்தை தொட்டிருக்கும் என்பது உண்மை என்று அன்று பேசிக் கொண்டார்கள். அதுபோல ரஷ்யா அணுகுண்டை வீசும் வரை அது உண்மை அல்ல என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அணுகுண்டை வைத்திருப்பது மிரட்டுவதற்காகவா வீசுவதற்காகவா என்ற கேள்வி இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பதிலற்ற கேள்வியாக இருப்பதும், அணுகுண்டு என்பது பலம் என்பதை விட பலவீனம் என்பதை இந்த இரு உளவு பிரிவினர்களுடைய தகவலும் எடுத்துரைப்பதை மறுக்கவும் முடியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் நமது புதிய கலைக்கூடத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.